ஹலோ வீவர்ஸ், நாம நினைத்தது எல்லாத்தையுமே உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான கார்த்திகை விரதமானது நாளைய தினத்துல வரப்போகிறது. பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்க கொடுங்க. இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம பல முறை பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து இருந்திருப்போங்க. சிலருக்கு அது எதிர்பார்த்தது போலவே சாதகமாக நடந்திருக்கும், ஒரு சிலருக்கு நடக்காமல் கூட போயிருக்கலாங்க. அப்படிப்பட்டவர்கள் யாருமே பார்த்தீங்கன்னா கவலைப்பட வேண்டாங்க. ஏனென்றால் நமக்கான ஒரு நாளாகவே அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. நம்முடைய அத்தனை விதமான கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அபூர்வமான நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. நீங்க முழு நம்பிக்கையோடு ஆறு வெற்றிலை, ஆறு ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் ஆறு அகல் விளக்கு வைத்து இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகளானது படிப்படியாக உண்டாக ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே கடவுள்களுக்கு செய்யப்படுகின்ற எந்தவித பூஜைகளாக இருந்தாலும் சரிங்க, நாம முழு நம்பிக்கையோடு செய்துட்டு வர வேண்டும். இந்த பூஜை செய்தால் நமக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல நம்ம எப்போதுமே செய்யக்கூடாதுங்க. முழுமையான பலன் எனக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அதற்கேற்ப பலனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக விரைவிலேயே கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஏனென்றால் இந்த ஒரு நாள்ல இது போன்ற பூஜைகளை செய்து பலருமே அவங்க நினைச்சதை நிறைவேற்றி இருப்பதாக ரொம்பவே மகிழ்ச்சியோடு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை நாளைய தினத்துல ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. எனவே இந்த பொருட்களானது எப்படி நம்முடைய தலையெழுத்தை மாற்றியமைத்து தரப்போகிறது, மேலும் அந்த ஒரு அற்புதமான நேரமானது நாளைய தினத்துல எப்போது வரப்போகிறது, அது மட்டும் கிடையாது, இப்படிப்பட்ட நம்முடைய ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய அப்படி என்ன அபூர்வமான நாளாக அமைஞ்சிருக்கு, யாருக்கு இந்த நாள் உரியது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய கார்த்திகை விரதம் தான் நாளைய தினத்துல வந்திருக்குங்க. பொதுவாகவே முருகப்பெருமான் என்று சொன்னாலேயே அனைவருக்கும் பிடித்த கடவுளாக இருக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடித்த கடவுளாக இருந்தா ஓ முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு முருகப்பெருமான் ஃபேவரட் கடவுளாக இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நாளைய இந்த கார்த்திகை விரத நாள்ல மாலை நேரம் சரியாக ஆறு மணி அளவுல தான் ஒரு சிறப்பான பூஜைகளை நம்முடைய வீடுகளில் செய்து நம்முடைய கனவுகளையும் ஆசைகளையும் நம்ம உடனடியாக நிறைவேற்றி கொள்ள போகிறோம். பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு உரிய மூன்று சிறப்பான நாட்கள் அப்படின்னு சொன்னா அவரை வழிபாடு செய்வதற்கு உரிய கிழமை வழிபாடு, அதாவது செவ்வாய்க்கிழமை அவருக்கு ரொம்பவே உகந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா திதி வழிபாடு என்று சொல்லக்கூடிய சஷ்டி, அடுத்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை விரதங்க. அப்படிப்பட்ட கார்த்திகை விரதம் தான் நாளைய தினத்தில் வந்திருக்கு. இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்து அவருடைய அருளாசியை பெற்றுக்கொள்ள ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த கார்த்திகை விரதமானது நாளைய தினத்தில் வரப்போகிறது. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. ஏன் மாலை நேரம் சரியாக ஆறு மணிக்கு இந்த தீபத்தை ஏற்ற சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆறு பேருங்க. அவங்கள வந்து ஒரு நினைவு கூறக்கூடிய வகையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகை விரதமும் பார்த்தீங்கன்னா நம்ம அனுஷ்டித்து கொண்டு இருக்கின்றோம். ஸோ அந்த வகையில் தான் சரியாக ஆறு மணிக்கு ஆறு முகங்களை கொண்டு ஆறு படை வீடுகளை கொண்டு இருக்கக்கூடிய முருக முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்கேற்றி வைத்து ஆறு ஒளியின் மூலமாக அந்த முருகப்பெருமானை நம்முடைய வீட்டிற்குள் நம்ம நேரடியாக அழைத்து ஆறு முகங்களை கொண்ட அந்த ஒரு அற்புதமான முருகப்பெருமானை நம்ம கண்கூடாக பார்த்தீங்கன்னா பார்த்து கொண்டு வரலாங்க. அதனால தான் நம்ம எப்போதுமே முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றும் போது ஆறு என்ற எண்ணிக்கையில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தீபம் ஏற்றுவதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலை, வெற்றிலைகள் கிளியாமல் நீங்கள் நல்ல வெற்றிலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதோடு சேர்ந்து ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ரூபாய் நாணயம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேணாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரூபாய் நாணயத்தையே ஆறு என்ற எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம் இல்லை அப்படின்னா ஐந்து ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆறுங்கிற எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் இல்லைன்னா அஞ்சு ரூபாய் காயின், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஆறு என்ற எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. கலந்து வைக்கக்கூடாது. அதாவது ஒன்றில் வந்து ஒரு ரூபாய் நாணயம், இன்னொன்றில் அஞ்சு ரூபாய் நாணயம், இப்படி வந்து கலந்து வைக்கக்கூடாதுங்க. எந்த நாணயம் எடுத்தாலுமே அதில் நீங்கள் ஆறு மொத்தமாக எடுத்து வச்சுக்க வேண்டுங்க. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு உங்கள் வீட்டில் ஆல்ரெடி இருந்தால் அந்த அகல் விளக்கை பார்த்தீங்கன்னா கழுவி சுத்தப்படுத்தி ரெடியாக வச்சுக்கோங்க. இல்லைனா புதுசாக ஆறு அகல் விளக்கை வாங்கிட்டு வந்து ஏற்றுவது ரொம்பவே பார்த்தீங்கன்னா உத்தமங்க. சரிங்க, இப்போது இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க. அதே போல் சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு இந்த விரதத்தையோ இல்லைன்னா இந்த பூஜைகளையோ உங்களுடைய வீடுகளில் செய்துட்டு வாங்க. அசைவ உணவுகள் வேண்டாம். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் நிறைய பேர்த்தோடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகள் சமைக்க மாட்டாங்க, சைவ உணவுகள் தான் சமைத்து வழிபாடு செய்வாங்க. ஒருவேளை நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தால் இந்த முருகனுக்கு உரிய இந்த பூஜையை நீங்கள் உங்களுடைய வீடுகளில் அனுஷ்டிப்பதாக இருந்தால் அன்றைய நாட்களில் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகளை மட்டுமே சமைத்து உண்டு நீங்கள் இந்த பூஜைகளை செய்துட்டு வாங்க. பிறகு மாலை நேரம் சரியாக ஆறு மணி அளவில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உரிய படம் இல்லைனா அவருக்கு உரிய வேல் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக்கோங்க. பிறகு வேலிற்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வேலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எலுமிச்சை பழத்தை வந்து சொருகி வைத்து விடுங்க. பிறகு முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். பிறகு ஆறு வெற்றிலையை வட்டமாக வைத்துக்கோங்க. ஒரு பித்தளை தட்டை எடுத்துக்கோங்க. நல்ல பெரிய பித்தளை தட்டாக எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலையும் அப்படியே வட்டமாக பார்த்தீங்கன்னா வச்சிடுங்க. பிறகு வட்டமாக வச்சுட்டு அந்த வெற்றிலைக்கு மேலே வந்து ஒவ்வொரு அகல் விளக்காக பார்த்தீங்கன்னா ஆறு அகல் விளக்கை வச்சிடுங்க. அதோடு அந்த ஒரு ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, அஞ்சு ரூபாய் காசாக இருந்தாலும் சரிங்க, அதையும் நீங்கள் அந்த வெற்றிலைக்கு மேலே வச்சுட்டு அதோடு கொஞ்சமாக அந்த காசுக்கு மேலே மஞ்சள் குங்குமத்தையும் வச்சுட்டு பிறகு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். தீபத்தை ஏற்றுவதற்கு முன்பாக உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அந்த ஆசைகள் நியாயமாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தம்பதியர்களாக சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபங்கள் ஆறு தீபங்களையும் ஏற்றி வைத்து ஓம் முருகா போற்றி, ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே அந்த ஆறு அகல் விளக்கையும் தம்பதிகளாக ஜோடிகளாக சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஏற்றி வைங்க. அதே போல திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரிங்க, யாருக்கு நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்கிறீங்களோ அவங்களுடைய கைகளால் அந்த விளக்கை வந்து ஏற்றி வைக்க சொல்லுங்க. ஒருவேளை அவங்க உங்களுடைய வீடுகளில் இல்லைங்க, எங்கேயாவது வெளியே இருக்காங்க, ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் மனதார நினச்சிக்கிட்டு அவங்களுடைய அப்பா அம்மா தாராளமாக இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். ஸோ தவறு எதுவும் கிடையாது. அவங்க இருக்கின்ற பட்சத்தில் அவங்களுடைய கைகளால் ஏற்றி வைக்க சொல்லுங்க. அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்வி வளமானது கிடைக்கணும், கல்வியில் அவங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா பின்தங்கி இருக்காங்க, அந்த நிலை மாறணும், கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த குழந்தைகளுடைய கைகளால் கொடுத்து அந்த தீபத்தை ஏற்றி வைக்க சொல்லுங்க. அதே போல் உங்களுடைய கணவருடைய தொழிலில் நல்ல முன்னேற்றகரமான சூழலானது ஏற்படணும், லாபம் அதிகரிக்கணும், வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கணவர் கையால் அந்த தீபத்தை ஏற்றி வைக்க சொல்லுங்க. இப்படி நீங்க யாருக்காக அந்த பூஜைகளை செய்றீங்களோ அவங்க இருக்கின்ற பட்சத்தில் அவங்களுடைய கைகளால் அந்த தீபத்தை ஏற்றி வைக்க சொல்லுங்க. ஒருவேளை அவங்க இல்லை அப்படின்னா அவங்கள மனதார நினைத்து கொண்டு உங்களுடைய கைகளால் பார்த்தீங்கன்னா இந்த பூஜைகளையும் விளக்கையும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். அதே பொருளை பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக பால் பாயசம் செய்யலாம். இல்லை என்றால் அட்லீஸ்ட் பாலை நீங்கள் காய்ச்சி நெய்வேத்தியமாக வைத்து அந்த முருகப்பெருமான மனதார நினைத்து கொண்டு இப்படி நீங்கள் தீப வழிபாடு செய்துட்டு வரலாம். ஏனென்றால் முருகப்பெருமான் அக்னி கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில் இருந்து தீப்பிழம்பாக தோன்றியவர் தான் இந்த முருகப்பெருமான். ஸோ அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உரிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் தீப வழிபாடு செய்யும் போது அந்த தீப ஜோதியில முருகப்பெருமான் நம்முடைய வீட்டிற்கு நேரடியாக வந்து காட்சி தருவார்.
அதோடு நாம நினைச்சது எதுவாக இருந்தாலும் அதனை நமக்கு உடனடியாக நடத்தி தருவார் என்றெல்லாம் சொல்லப்படுவது உண்டுங்க. இது வெறும் வாய் வார்த்தை மட்டும் கிடையாதுங்க. நிறைய பேர் இந்த பூஜையை அன செய்து அதற்கேற்ப பலனை உடனடியாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பெற்று ரொம்பவே மகிழ்ச்சியோடு இருந்திருக்காங்க அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான அருமையான பூஜைகளை உங்களுடைய வீடுகளில் நாளைய தினத்துல செஞ்சுட்டு வாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.